Hi guys, welcome to my channel. Last வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன், என்னுடைய மகனுக்கு ஆக்சிடெண்ட் ஆகும்போது என்னென்ன விதிமுறைகளை வந்து நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஹெல்மெட் போடணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஆர்சி புக், வண்டியோட ஆர்சி புக் சரியாக இருக்கான்னு பார்க்கணும். இன்னொன்று வந்து பைக் இன்சூரன்ஸ் இருக்குதான்னு பார்க்குறது. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஹெல்மெட் எதுக்கு நம்ம போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம அடிப்பட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து நம்ம தலை தான் போய் கீழே விழும். அந்த தலை கீழே விழும்போது பாதிப்பு வந்து தலைக்கு தான் அதிகமாக இருக்கும். அப்படியே பின் தலையில் தான், இப்போ வந்து பின் தலையில் போய் நம்ம அடிபட்டதுன்னா ரத்தம் கசிய ஆரம்பிச்சிரும், நம்ம உயிரே கூட போயிடும், கோமா ஸ்டேஜுக்கு கூட போயிடுவாங்க. அதுக்காக தான் பார்த்திங்கன்னா தலைக்கவசம் உயிர் கவசம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல வந்து நம்ம பார்த்துருப்போம். அதனால வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தான் வந்து ஹெல்மெட் போடணும் அப்படின்னு வந்து சொல்கிறது வந்து அதுக்காக தான். அந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சாலுமே நான் இப்போ சொல்கிறது தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நம்ம கை கால் அடிபட்டால் கூட வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து சரி பண்ணிக்கலாம். நமக்கு தலையில் அப்படிங்கும்போது தலை தான் நமக்கு முக்கியமான ஒரு பார்ட்டு. அப்படிங்கும்போது நிறைய பிரச்சனைகள் இருக்குது. தலையில் அடிபடும் போது நம்ம உயிரே போயிடும், ஸ்பாட் அவுட்டே ஆயிடுவோம். அப்படிங்கிறதுக்காக தான் ஹெல்மெட்டே வந்து போட சொல்கிறாங்க, சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவதாக ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பைக்கோட ஆர்சி புக்கு வந்து எதுக்கு பார்க்குறாங்கன்னா, திருட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்திருப்பாங்களா, திருடின வண்டி எடுத்துகிட்டு வந்திருப்பாங்களா, அதோட ஓனர் யார், அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 18 இயர்ஸ்க்கு கீழே இருக்கிறவங்களும் வந்து வண்டி ஓட்டுறாங்க. அந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது ஆக்சிடெண்ட் வந்து நிறைய ஆகும். அப்போ வந்து அந்த இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்களேன். இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னாக்கா, இப்போ என் பொண்ணுக்கு 18 வயசு ஆகலை அப்படின்னாக்கா, அவங்க வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னாக்கா, அவங்க வந்து அந்த வண்டியில் வந்து ஆக்சிடெண்ட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கான தண்டனை வந்து எனக்கு தான் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து 18 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகாததுனால அந்த வண்டியோட ஓனர் யார், நான் தானே. அப்போ அதுக்கான தண்டனை வந்து எனக்கு தான் கொடுப்பாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வேறு வண்டி நம்ம திருடின வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டோமா அப்படின்னு பார்க்குறதுக்கும் வந்து ஒரு ரீசனாக இருக்கும். இன்சூரன்ஸ் எதுக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்ப்பாங்க அந்த வண்டியோட நம்பர், ஆர்சி புக்கு, அதே போல் அந்த இன்சூரன்ஸும் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பாங்க. இன்சூரன்ஸ் எதுக்கு தெரியுமா? ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் நான் இப்போ சொல்ல போகிறேன். இன்சூரன்ஸுங்கிறது வந்து வண்டிக்கு இன்சூரன்ஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எதுக்குன்னா, இப்போ நம்ம ரோட்டில் போயிட்டுருக்கும்போது நம்மளை அறியாமல் தான் வந்து பார்த்திங்கன்னா விபத்துகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளை அறியாமல் தான் நடக்கிறது. அந்த மாதிரி நடக்கும்போது அப்படி நடக்குது இல்லையா, அதில் வந்து நிறைய செலவாகும். இப்போ ஆக்சிடெண்ட் ஆயிடுது அப்படிங்கும்போது வண்டி சேதமாயிரும், இல்லை நம்ம மனுஷனுக்கும் ஏதாவது சேதாரம் ஆயிரும், நமக்கும் நம்மளும் போய் ஹாஸ்பிட்டலில் போய் காட்டணும். அதுக்கு வந்து நிறைய பணம்லாம் செலவாகும். அப்படிங்கும்போது ஒரு சிலர்லாம் நம்ம ரோட்லேயே பார்த்துருப்போம், அடி இடிச்சுக்கும் போது நீ செலவு பண்ணுறியா நான் செலவு பண்ணுறேனான்னு சொல்லி அங்கேயே வந்து பிரச்சனைலாம் நடக்கிறது நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து ஏமாற்றிட்டு ஓடுறவங்களும் அதில் இருக்கிறாங்க. அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்சூரன்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா, இப்போ என் பையனுக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆச்சு அப்படிங்கும்போது என்னுடைய அந்த இடிச்சான் பார்த்தீங்களா, இடித்தவன் வந்து ஒரு ரூபா கூட எங்களுக்கு கொடுக்கல. அவன் வந்து பணமே எங்களுக்கு கொடுக்கல. அவன் மனசாட்சியே இல்லாத ஒரு ஆள்னு வச்சுக்கோங்களேன். அது நான் அடுத்தது நான் எப்படி என்னென்ன பண்ணாங்கங்கிறது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து அதை பற்றி நான் டீட்டெயில்டாக நான் சொல்கிறேன். இப்போ இடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் இருக்கணும் கண்டிப்பாக. எல்லா வண்டிக்குமே, நம்ம வண்டிக்குமே இன்சூரன்ஸ் இருக்கணும், அந்த வண்டிக்கும் இன்சூரன்ஸ் இருக்கணும். அந்த இடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கம்பெனியோட அந்த வண்டியோட இன்சூரன்ஸ் வந்து ஆக்டிவேட்டில் இருந்தது அப்படின்னாக்கா, இப்போ நமக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு, நமக்கு அடிபட்டுச்சு, ஹாஸ்பிட்டலில் செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கும்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிடுறோம், ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கிறோம், இல்லை சர்ஜரி பண்ணணும்னா சர்ஜரி பண்ணுறாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம காசை கொடுத்து தான் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை ஒரு சிலர் நல்ல உள்ளம் படைத்தவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த இடித்தவன் வந்து பார்த்திங்கன்னா சரி நானே எல்லா செலவையும் ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறவனும் இருக்கிறாங்க. சரிங்களா? அதில் வந்து நல்ல உள்ளம் இருக்கிறவன்லாம் எவனையும் நம்ம அதிகமாகலாம் பார்க்க முடியாது. அப்படின்னு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, அந்த ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்ச வரைக்கும் செலவு பண்ணுறாங்க. இல்லை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறவங்க கூட பார்த்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வண்டி இடித்தவங்களோட வண்டிக்கு வந்து இன்சூரன்ஸ் இருந்ததுன்னா அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில் நமக்கு வந்து பணம் வரும். இன்சூரன்ஸ் கம்பெனியில் வந்து எப்படி பணம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு எஃப்ஐஆர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணுங்க. எஃப்ஐஆர் போடணும். போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு இந்த மாதிரி நீங்கள் விபத்து நடந்துருச்சுனாலே அந்த இடத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக போலீஸ் வந்துடுவாங்க. அதனால் எஃப்ஐஆர் வந்து கண்டிப்பாக வந்து போட்டுருவாங்க. நம்ம வந்து அவனுக்கு தேவை கிடையாது, அவன் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும், அவன் எஃப்ஐஆர் போடணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா இடித்தது அவன் தான், ஆப்போசிட் பார்ட்டி இடித்தான் அப்படிங்கும்போது அவன் எஃப்ஐஆர்லாம் பெருசாலாம் எடுத்துக்க மாட்டான். அதுலேருந்து எப்படி நம்ம எஸ்கேப் ஆகி ஓடலாம் அப்படி தான் நினைப்பான். அப்போ நம்ம அடிப்பட்டவங்க, இப்போ நான் என் பையனுக்கு வந்து அடிபட்டிருக்கு அப்படின்னா நாங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணோம் போலீஸ் ஸ்டேஷனில். அந்த சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஐஆர் வந்து நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணோம். போலீஸ் வந்து அப்போவே வந்துடுவாங்க. ஸ்பாட்லேயே வந்து எந்தெந்த வண்டி வந்து ஆக்சிடென்ட் ஆச்சோ அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஸ்டேஷனில் தான் வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் எஃப்ஐஆர் காப்பி ரெஜிஸ்டர் பண்ணணுங்க. கண்டிப்பாக எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணி அந்த ஒரிஜினல் காப்பியை நம்ம வாங்கி வச்சுக்கணும். அதை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அடித்தான் பார்த்தீங்களா, நம்மளை இடித்தான் பார்த்தீங்களா, அந்த வண்டிக்கு வந்து இன்சூரன்ஸ் இருந்ததுன்னா நம்ம இந்த எஃப்ஐஆர் காப்பி, இப்போ நமக்கு வந்து எவ்வளோ செலவாயிருக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம கொடுத்தோன்னா அந்த பைக் இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்கு இல்லையா, அவங்க வந்து நமக்கு வந்து அந்த அமௌண்ட்டை வந்து நமக்கு கிளைம் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையும் நின்று போலீஸ்காரவங்க நின்று நின்று நம்மளை பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதத்தை தவிர்க்கிறதுக்காக தான். புரியுதுங்களா உங்களுக்கு? எதுக்காக வந்து ஒவ்வொரு வண்டிக்கும் வந்து இன்சூரன்ஸ் மஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க அப்படின்னுட்டு. அப்படி இல்லை, அந்த பைக்குக்கு வந்து இன்சூரன்ஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இடித்தவங்க இப்போ நம்ம வண்டியை இடிச்சிட்டாங்க, நம்மளை இடிச்சிட்டாங்க அப்படிங்கும்போது அந்த வண்டி அந்த பைக்குக்கு வந்து இன்சூரன்ஸ் இல்லைன்னா நமக்கு ஒரு ரூபா கூட வராது. நம்ம தனிப்பட்ட முறையில் அவங்க பேரில் கேஸ் போட்டால் மட்டும்தான் வந்து நமக்கு அந்த அமௌண்ட் வருமா வராதான்னு கூட தெரியாது. மேபி வந்து பார்த்திங்கன்னா இந்த லாயரே வந்து அந்த கேஸை வந்து எடுக்கிறதுக்கு யோசிப்பாங்க. எதுக்கு யோசிப்பாங்கன்னா, அவன்கிட்ட காசு பணம் இருக்கா, அவன்கிட்ட அவன் சொத்து இருக்கா, பத்து இருக்கா, அதெல்லாம் நம்மள்ட்ட கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அதெல்லாம் நான் சொல்கிறேன். எங்களுக்கு லாயர்லாம் எப்படிலாம் என்னை ஏமாத்துனாங்க அப்படின்னுட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதுதாங்க ரீசன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து பைக்குக்கு வந்து இன்சூரன்ஸ் போடுங்க, ஹெல்மெட் போட்டுக்கோங்க, ஆர்சி புக்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.